வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் துளசி இலைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். துளசிக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகள் இருக்கின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். துளசியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு ஆண்டுகளாக இதை வந்து மருத்துவமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க, அதே போல் ஆன்மீகத்திலையும் பயன்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலும் துளசியை வந்து டீயில் போட்டு சுவைக்கிறதும் இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வந்து பார்த்தோம்னா விட்டமின் ஏ, விட்டமின் டி, இரும்பு சத்து, நார் சத்து, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய சத்துக்கள் பல்வேறு விதமான அளவில் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ துளசி இலைகளை எடுத்துக்கொள்ளும் போது இந்த கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு மென்மேலும் கிடைக்கிறது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மன அழுத்தத்தை போக்கக்கூடியது துளசி. துளசி இலைகளில் அடாப்டோஜன்கள் வந்து நிறைந்திருக்கு. இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தினுடைய அளவை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது உங்களுடைய நரம்பு மண்டலத்தை தளர்த்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் ரத்த ஓட்டத்தையுமே வந்து அதிகரிக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய உடல் உறுப்புகளை இதன் மூலமாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சி அமைதிப்படுத்துறதால மன அழுத்தத்தை குறைக்கிறதுல பங்கு வகிக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணிய நுகரக்கூடிய வாசனை, அதை நீங்கள் நுகரும் பொழுதே உங்களுக்கு வந்து மைண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிடும். குறிப்பாக துளசியை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த அடாப்டோஜன்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சி உடலை உங்களுக்கு சுறுசுறுப்பாக வைக்கும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை உங்களுக்கு வந்து சுரக்க வச்சு எப்போதுமே உங்களை வந்து மன அழுத்தம், மன இறுக்கம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு இந்த மாதிரி படபடக்கக்கூடிய தன்மை பிரச்சனை இதெல்லாம் உங்களை வந்து விடுபட வச்சு சுறுசுறுப்பாக உங்களை சிந்தித்து செயல்பட வச்சிரும். ஜீரண சக்தியை மேம்படுத்தக்கூடியது துளசி இலைகள். துளசி குடல் இயக்கத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு, செரிமானத்தையும் எளிதாக்குது. ஸோ இதில் வந்து அமில ரீஃப்ளெக்ஸ் சமன்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா உணவு வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் தொண்டை வழியாக மறுபடியும் வந்து குமட்டல் ஏற்படுத்தக்கூடிய உணர்வு, நெஞ்சு எரிச்சல், அந்த அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறது, ஆசிட் ரீஃப்ளெக்ஷன் இருக்கிறது, சாப்பிட்ட உணவு எடுத்துட்டு எடுத்துட்டு அப்படியே வரும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க, திரும்பவும் தொண்டைக்கு தள்ளப்படுதல் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனையை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு துளசி இலை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானம் ஆகாமல் இருக்கிறதால ஏற்படக்கூடிய அந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிறதுக்கும், உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனையான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு ஸோ உங்களுக்கு அந்த ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே வலுப்படுத்துறதுக்கெல்லாம் துளசி இலை ஹெல்ப் பண்ணும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான செரிமானம் இருப்பதை நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். தொடர்ந்து பிஹெச் உடைய அளவையுமே நீங்கள் கரெக்டான லெவலில் பராமரிச்சுக்கலாம். உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு வேண்டிய அந்த உங்களுக்கு அந்த இன்சுலின் வந்து கரெக்டான அளவில் உங்களுக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தோம்னா அந்த அமில சுரப்புகளுக்கெல்லாம் உண்மையாகவே உங்களுக்கு வந்து துளசி இலை வந்து ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய செரிமான மண்டலத்தை எப்போதுமே வலுவாக வைக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி பராமரிக்கக்கூடியது துளசி இலைகள். துளசி இலை வந்து கணைய உயிரணுக்களினுடைய பீட்டா செல்களினுடைய செயல்பாட்டுகளை ஆதரிக்கக்கூடிய மூலக்கூறுகள் இருக்கு. இது இன்சுலினை மேலும் வந்து உங்களுக்கு வெளியிடும். எனவே வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு துளசி இலை ஹெல்ப் பண்ணும். துளசி வந்து கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்புகளினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை எளிதாக்குது. இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை வந்து ஆற்றலாக மாற்றுவதற்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தொடர்ந்து துளசி இலைகளை அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அந்த நீரிழிவு, அதாவது சர்க்கரை நோய் அப்படின்ற அந்த பிரச்சனைக்கே உங்களுக்கு இடம் இருக்காது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஜலதோஷத்தை சரி செய்யக்கூடியது துளசி இலைகள். துளசியில ஆன்டி மைக்ரோபியல் தன்மை காணப்படுது. இது மழைக்கால தொற்றுகளான ஜலதோஷம், இருமல், சளி போன்றவற்றை குணப்படுத்த உதவும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நீங்கள் கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஜலதோஷம்லாம் உடனே நீங்கிடும். துளசி இலைகளை போட்டு வேது பிடிக்கணும். இந்த பெட்ஷீட்டெல்லாம் போட்டு நம்ம மூடிட்டு அதெல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா ஜலதோஷம் உடனே நமக்கு நீங்கிடும். துளசி இலைகள் வந்து குறிப்பாக அந்த சளி இருமலை தீர்க்குதோ இல்லையோ, ஜலதோஷத்தை வந்து தீர்க்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஜலதோஷம் ஒரு மோசமான நோய் தான். ஸோ அதை நம்ம க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கஷாயம் மாதிரி நம்ம அந்த துளசி இலைகளை பயன்படுத்தணும் அப்படின்னா ஜலதோஷம் நமக்கு வந்து நீங்கி போயிடும். வாய் துர்நாற்றம் நீங்கி போவதற்கு துளசி இலைகளை பராமரி இப்போ நம்ம இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ துளசி வந்து சுவாச புத்துணர்ச்சி நமக்கு வந்து கொடுக்கும். துளசியில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் தன்மை வாய் துர்நாற்றம் போன்றவற்றை நீக்கும். வாய் துர்நாற்றத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிருமிகளையும் அழிக்கும். எனவே காலையில் நீங்கள் எழுந்ததும் துளசி இலைகளை வாயில போட்டு நீங்கள் மென்னுட்டு வந்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய வாயில பரவ ஆரம்பிக்கும். அந்த சாறுகள் வந்து உங்களுடைய ஈறுகள் பற்களில் படும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள், நுண்ணுயிர் தொற்றுகள் எல்லாமே உங்களுக்கு அழிக்கப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு அந்த பற்கள் வந்து சொத்தை ஏற்படுவது, பற்களில் கூச்சம் ஏற்படுவது, கிருமிகள் படிவது, கரை ஏற்படுவது இது எதுவுமே இருக்காது. ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, ஈறுகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. ஒட்டுமொத்தமாக தாடை எலும்பு அடர்த்தி, வாய் ஆரோக்கியம் மேம்படும். வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கப்பட்டு உமிழ்நீரினுடைய தரம் மேம்படும். நல்ல சுவாச புத்துணர்ச்சியை வந்து உங்களுக்கு வாய் துர்நாற்றத்தை நீக்கி கொடுக்கக்கூடியது அந்த துளசி இலையாக இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து துளசி இலைகளை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகளை வந்து வரிசையாக நீங்கள் பெற்றுக்கொண்டே இருப்பீங்க. துளசி அடிக்கடி யாருமே பயன்படுத்த மாட்டாங்க, வெறும் ஆன்மீகத்துக்காக மட்டுமே அதை பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் அறிவியல் முறைப்படியும் பயன்படுத்தி மருத்துவ நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.